tamil மொழியில் bibble வரலாறு என்பது விவிலியம் அல்லது பரிசுத்த வேதாகமம் tamil மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட வரலாறு மற்றும் அதனுடன் தொடர்புடைய தகவல்களை உள்ளடக்கியது. இது யூத மற்றும் கிறிஸ்தவ புனித நூலாக கருதப்படுகிறது. ஒன்று, இரண்டு. பைபிளின் வரலாறு tamil. மொழிபெயர்ப்பு லத்தீன் மொழியில் இருந்து பல மொழிகளில் bibble மொழிபெயர்க்கப்பட்டது. அதில் தமிழும் ஒன்று. பழைய ஏற்பாடு இது எபிரேய மொழியில் எழுதப்பட்டது. யூத மக்களால் புனித நூலாக கருதப்படுகிறது. புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை மற்றும் போதனைகளை உள்ளடக்கியது. சீகன்பால்கு ஆயிரத்து எழுநூற்று பதினைந்தாம் ஆண்டில் சீகன்பால்கு என்பவர் பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தார். மொழிபெயர்ப்பு பணிகள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அறிஞர்களால் bibble tamil மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. பழைய மற்றும் புதிய ஏற்பாடு bibble பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு என இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நூல்கள் பைபிளில் பல தனித்தனி நூல்கள் உள்ளன. அவை பழைய மற்றும் புதிய ஏற்பாட்டில் அடங்கும். பழைய ஏற்பாட்டு நூல்கள் யூதர்களால் புனிதமாக கருதப்படும் நூல்கள். புதிய ஏற்பாட்டு நூல்கள் இயேசுவின் வாழ்க்கை மற்றும் போதனைகளை கூறும் நூல்கள். நம்பிக்கையின் இலக்கியம் பைபிளை நம்பிக்கையின் இலக்கியம் என்று சொல்வதுண்டு. மீட்பின் வரலாறு பைபிளின் மையக்கருத்து மனிதகுலத்தின் மீட்பு ஆகும். இறையாட்சியின் வரலாறு கடவுள் மனிதனை தம் ஆட்சியின் வழியாக மீட்கிறார் என்பது bibble கூறும் மற்றொரு கருத்து. ஒன்று. கூடுதல் தகவல்கள். bibble உலகின் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல். பைபிளின் tamil மொழிபெயர்ப்பு கிறிஸ்தவ சமயத்தில் முக்கியமானது. bibble வரலாறு என்பது ஒரு சுவாரசயமானது.